வணக்கம் தோழர்களே. லாக்அப் டெத்துல கொல்லப்பட்ட அஜித் குமாருக்காக ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் இறங்கி இருக்கிறது அதிமுகவும் பாஜகவும். நமக்கு என்ன அப்படின்னா, போராடுறது தப்பே கிடையாது. ஒரு சாமானியனுடைய உயிரை ஒரு அரச பயங்கரவாதம்ன்ற பேர்ல அரசின் கீழ் இருக்கிற ஒரு காவல்துறை நாயடி பேயடி அடிச்சு கொன்னாங்கன்னா வேடிக்கை பார்க்க கூடாது, போராடணும். ஆனா இந்த போராட்ட கும்பல் செலக்டிவ் அம்னீசியா இருக்கிற கும்பல். அப்படி என்ன, எல்முருகன் என்ன சொன்னாரு? இதே சாத்தான்குளத்துல பெனிக்ஸும் அவங்க அப்பா வந்து ஜெயராஜும் படுகொலை செய்யப்பட்ட போது ஒரு சின்ன இஷ்யூ அதை வேணும்னே பெருசுபடுத்துறாங்க. என்னவா, ஒரு சின்ன இஷ்யூ அதை வேணும்னே பெருசுபடுத்துறாங்க அப்படின்னு சொன்ன அதே வாய் இன்னைக்கு நாரவாயா இருக்கே. என்ன நடக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த அஜித்குமாரினுடைய மரணம் ஒரு கொடூரமான படுகொலை. அதனாலதான் தமிழ்நாடு அரசு அந்த 6 பேரையும் பிடிச்சி உள்ள தள்ளி வேலையில இருந்து அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சு கடுமையான வேலைகளை முன்னெடுத்து வருகிறது. நீதிமன்றத்திலையும் நாங்க எல்லா ஒத்துழைப்பும் கொடுக்க தயாராக இருக்கிறோம். நாங்க இந்த கேஸை நீதி பெற்று தருவதற்கு எல்லா வழியிலையும் முயற்சிப்போம் என்று அரசே நேரடியாக நீதிமன்றத்துல சொல்லியிருக்கு. நீதிமன்றமும் உங்கள் மீது நம்பிக்கை இருக்குது, நீங்க சரியா செய்யணும், இந்த சாட்சியங்கள் அழிக்கப்பட்டு விடாம பாத்துக்கணும், எல்லாத்தையும் அறிவுரை பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. இதுக்கு இடையில தான் இன்றைக்கு மதுரையில பயங்கரமான ஒரு போராட்டத்தை இந்த கும்பல் செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து ஒரு போராட்டத்தை செய்திருக்கிறார்கள். எனக்கு இப்பதான் கொஸ்டின் வருது, பெனிக்ஸ் ஜெயராஜுடைய படுகொலையின் போது ஒரு சின்ன விஷயம் தாங்க, இத வேணும்னே பெருசுபடுத்துது எதிர்கட்சிகள் சொன்னவர் அன்னைக்கு இங்க பாஜகவினுடைய தலைவராக இருந்த எல் முருகன். பெனிக்ஸையும் அவங்க அப்பாவையும் அடிச்சு கொண்டது சாதாரண விஷயமா? இன்னைக்கு எப்படி நம்ம எதிர்க்கிறோமோ அன்னைக்கு அதைத்தான் செஞ்சோம். அன்னைக்கு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அரசு அந்த பாதிக்கப்பட்டவங்க பக்கத்துல நிக்கல. அப்பதான் எதிர்கட்சிகளா சேர்ந்து கடுமையான போராட்டங்களை நடத்தி குறைந்தபட்ச நீதி கிடைக்குமா அப்படின்னு போராடணும். இப்ப நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா, எங்கயா அந்த போராளிகளாக இருக்கிற சினிமா நடிகர்கள், சத்யராஜ் அவர்களுடைய படம், தொடர் சூர்யா அவர்களுடைய படம் எல்லாத்தையும் போட்டு போட்டு கேக்குறாங்க. வெரி சிம்பிள், இவ்வளோன்னு மூளை இருந்தா கூட இதுக்கு பதில் தெரிஞ்சிரும். ஒரு அரசு பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி கிடைக்காம செஞ்சு அதை மூடி மறைக்க ஏற்பாடு செய்து அதன் மூலமாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கொடுக்காம இருக்கிறதுக்கான ஏற்பாடை செஞ்சு வேலையே நடக்காம பாதுகாத்துக்கிட்டா அதை எதிர்த்து மக்கள் நிப்பாங்க. ஆனா ஒரு அரசு உடனடியாக நடவடிக்கையில இறங்கி பாதிக்கப்பட்டவங்க பக்கத்துல நின்னு காவல்துறையில இந்த சம்பவத்தை செஞ்ச 6 பேரை தூக்கி உள்ள போட்டு கைது செய்து உள்ள போட்டு அவங்க அடிச்ச இன்ட்ராகேஷனை கொலை வழக்கா மாத்தி அதுக்கு பின்னாடி அவங்கள நேரடியா போன் மூலம் சந்திச்சு அமைச்சர் அனுப்பிவிட்டு கலெக்டர் அனுப்பிவிட்டு இனிமேல் இது நடக்காம பாத்துக்கிறதுக்காக காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி இவ்வளவு வேலை பார்த்திருக்காங்கல்ல. களத்துல இறங்கி போராட வேண்டிய தேவையும் இல்லை அவசியம் இல்லைன்ற சூழல் தான் இப்ப இருக்கு. அதனால யாரும் குரல் கொடுக்கல, கரெக்டா போயிட்டு இருக்கு. ஒருவேளை போகலன்னா களத்துல வந்திருப்பாங்க. ஒருவேளை ஸ்டாலின் அரசு வேடிக்கை பார்த்தா களத்துக்கு வந்திருப்பாங்க. ஒருவேளை ஸ்டாலின் அரசு போலீஸ்காரங்களை பாதுகாக்க பார்த்தாங்கன்னா உள்ள வந்திருப்பாங்க எல்லாரும். ஒருவேளை பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிக்கலன்னா உள்ள வந்திருப்பாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு? அவங்க தம்பிக்கு, இறந்து போன அஜித்குமாரோடைய தம்பிக்கு இங்க ஆவின் பால்ல ஒரு அரசு வேலையை கொடுத்திருக்கிறார்கள் இன்னைக்கு. அதே மாதிரி அவங்க அம்மாவுக்கு ஒரு நிலத்தை பட்டா பதிஞ்சு கொடுத்து இலவச வீட்டு மனை கொடுத்திருக்கிறாங்க. இன்னொன்னு 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை கையில கொடுத்திருக்காங்க. ஆனா ஒரு அரசு செய்யணும், பாதிக்கப்பட்டவனுக்கு நிவாரணமும் அதுக்கு நீதியும் வாங்கி கொடுப்பதான் அரசு. அதை கரெக்டா செய்யறாங்க. அடிச்சவனை தூக்கி உள்ள போட்டாச்சு, மொத்தமா காலி பண்ணியாச்சு. எங்க மேல உங்களுக்கு ஒருவேளை சந்தேகம் இருந்தா சிபிஐக்கே கேஸ ஒப்படைக்க நாங்க தயாரா இருக்கோம். அதுக்கும் தயாரா இருக்கு. சந்தேகம் வந்துடக்கூடாது, நாம காவல்துறைக்கு சப்போர்ட் பண்றோம்னு சந்தேகம் வந்துடக்கூடாது, சிபிஐ கூட விசாரிக்கட்டுங்க அப்படின்னா அதுக்கும் தயாரா இருக்கு அரசு. அப்ப எல்லா வழியிலும் சரியா இருக்கு. பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணம், அவனுக்கு கொடுக்க வேண்டிய நீதி ரெண்டுலையும் கரெக்டா இருக்கு. அதனால இங்க போராட வரல. அதனால வேற எந்த நடிகர்களும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் களத்துல இறங்கி போராட்டம் பண்ணி அரசு செயல்பட வைக்க வேண்டிய தேவை எழல. புரியுதுங்களா? அதனால போராட்டம் நடக்கல. ஆனா இந்த கும்பல் என்ன பண்ணுதுன்னா, அந்த நடிகர்கள்லாம் வாயை மூடிக்கொண்டு இருக்கிறார்களே, ஏன்? பெலிக்ஸும் ஜெயராஜும் கிறிஸ்தவர்கள் என்பதாலா? சிறுபான்மையினர் ஓட்டுக்காகவா? என்ன நடக்குது? பெரும்பான்மை மக்கள் இந்துக்கள் தான், சிறுபான்மை மக்கள் ரொம்ப கம்மி. இன்னும் சொல்ல போனா ஓட்டுக்காகனா இது நடந்திருக்காதே. அஜித்குமார் அடிச்சு கொலை செய்யப்பட்டதை போற போக்குல மறைச்சிருக்கலாமே. ஒருவேளை எனக்கு சிறுபான்மையினர் ஓட்டு போதும், மக்கள் எல்லாம் நான் தெருவுல விடுவேன் அப்படின்னு மோடி மாதிரி முடிவெடுத்திருந்தா போற போக்குல இந்த மிரட்டி இந்த வீடியோவை மறைச்சிருக்கலாம். இந்த மரணத்துக்கு பின்னாடி ஒரு பொய்க்கதையை கட்டமைச்சிருக்கலாம். எத்தனை லாக்அப் டெத்த பொய்க்கதையை கட்டமைச்சாங்க, அந்த மாதிரி போற போக்குல ஒரு பொய்க்கதையை கட்டமைச்சு முடிச்சு விட்டுருக்கலாம். ஆனா அதை செய்யல. உடனடியாக உடனே ஆக்ஷன் எடுத்து உடனே பதில் நடவடிக்கை எடுத்து பக்காவா அந்த வேலையை முடிச்சிருக்கு தமிழ்நாடு அரசு. இல்ல என்னன்னா, இன்னைக்கு யோக்கியமா பேசிக்கிட்டு இருக்கிற எல்முருகன்லாம் கூச்ச நாச்சம் இல்லாம ரெண்டு பேருடைய லாக்அப் டெத்த மரணத்தை ஒரு சின்ன இஷ்யூ அப்படின்னவர் இன்னைக்கு கதறாரு. என்னங்க நியாயம்? அன்னைக்கு பாஜகவினுடைய செயற்குழுல இருந்த குட்டி பத்மினி, நான் தவழுகிற குழந்தை அரசியல்ல, நான் இதை பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு அவங்க ஒதுங்கி ஓடுனாங்க. மதுவந்தி, நாங்க சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிட்டோம், அதனால அவங்க அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம கருத்து சொல்ல முடியாது. ஆனா எதிர்கட்சிகள் அங்க போய் நாங்க பாக்குறோம், அந்த பாதிக்கப்பட்டவங்களோட உட்கார்றோம், பாதிக்கப்பட்டவங்களோட சாப்பிடுறோம் அப்படின்னு தனந்தனம் சொல்றது நியாயமானது கிடையாது. அது வேணுமென்னே குழப்பத்தை ஏற்படுத்தும். இது யாரே? மதுவந்தி. இன்னைக்கு இந்த மதுவந்தி வாயை திறந்து கதறுது. நமிதா வருத்தமா தான் இருக்கு, ஆனா பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நான் கருத்து சொல்ல முடியாது. இது நமிதா. இப்படி ஆளுக்காளு கருத்து சொல்லாம ஓடி ஒளிஞ்சது ஒரு பக்கம், எதிர்கட்சிகள் போராட்டத்தை கொச்சைப்படுத்தியது ஒரு பக்கம், இந்த மரணத்தையே இழிவுபடுத்துறது ஒரு பக்கம். ஒரு லாக்அப் டெத்துல அரச பயங்கரவாதத்துல ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க ரெண்டு பேரு. அப்ப மகனுடைய கேசவை இழிவுபடுத்துனாங்க. அதுல எல்முருகன் கொடுத்த அறிக்கையில காவல்துறைக்கு பாராட்டுக்கள் கொடுத்திருந்தாரு. இந்த அறிக்கையில கேவலமா இல்ல, அவ்வளவு போட்டு அடிச்சு கொண்டிருக்கிறானுங்க. அப்பையும் சரி இப்பையும் சரி நாம பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்துலதான் நிப்போம். ஒருவேளை ஸ்டாலின் அரசு இதை கண்டுக்காம விட்டுருந்தா நாங்க போராட்ட களத்துல இருந்திருப்போம், களத்துல நின்றுப்போம். எங்களுக்கு அதுல தயக்கமே கிடையாது. ஏன்னா நம்ம மக்கள் பக்கத்துல நிக்க வேண்டியவங்க. அப்ப ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திரும்ப திரும்ப இந்த அயோக்கியத்தனமான வேலைகளை காவி கும்பலும் இந்த நாடக கும்பலாக இருக்கக்கூடிய அதிமுக கும்பலும் திரும்ப திரும்ப செஞ்சிட்டு இருக்கு. அப்ப இதுக்குள்ள இருக்கிற அரசியல் என்னன்னா, நம்மளால ஒண்ணும் செய்ய முடியல, இங்க அரசியலே இல்லாம இருக்கு, சும்மா பேச்சுக்கு பண்ணுவோம் அப்படின்னு மக்கள் நலனுக்காக ஒரு போராட்டம் நடத்தல. விலைவாசி ஏறி போச்சு, தண்ணி இல்ல, விவசாயிகளை குழி தோண்டி புதைக்கிறானுங்க, அடுத்தடுத்த அடுத்தடுத்த சட்டத்திட்டங்களால் விவசாயிகள் காலியாயிட்டு இருக்கிறாங்க. நேத்து நேரம் ரயில்வே டிக்கெட்டை ஏத்தி இருக்கிறானுங்க. இது எதையுமே பேச மாட்டானுங்க, மக்களுக்கான போராட்டமே நடத்த மாட்டானுங்க. இவனுங்களுக்கு எதுல அரசியல் ஆதாயம், எதுல மதவாதத்தை கலக்கலாமோ அதுல இறங்கி நிப்பானுங்க. இந்த கேடு கெட்டத்தனத்துக்கு பேரு அரசியல் இல்லை.